Hi friends, welcome to my channel Daya's handwork. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது மினி சிவன்கண் நாட் கூட தான் பார்க்க போகிறோம். இதுக்கு கொஞ்சமாக ஒயர் இருந்தாலே போதும். இது பரிசு கூடையாக நம்ம வச்சுக்கிடலாம். இது எப்படி பின்னுறது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு காட்டுறேன். இதுக்கு நான் ரெண்டு கலர் எடுத்திருக்கிறேன். சாண்டல் அண்ட் ப்ளூ எடுத்திருக்கேன். இந்த மாதிரி உங்களுக்கு ஒயர்ஸ் தேவைப்பட்டால், பாசி டேப் தேவைப்பட்டால் என் நம்பரை காண்டாக்ட் பண்ணி கேளுங்க. இதில் நான் ப்ளூ கலரில் மூணேகால் அடியில் பன்னெண்டு ஒயர் எடுத்திருக்கேன். ரன்னிங் ஒயரும் தேவைப்படும். ரன்னிங் ஒயர் சாண்டலில் எடுத்திருக்கிறேன். நம்ம வெட்டி வச்சுருக்கிற ப்ளூ ஒயரை மடிச்சுக்கிடுங்க. அதே அளவு கரெக்டாக சாண்டல் ஒயரையும் மடித்து இதே மாதிரி சாதாரண முடிச்சு போடணும். அதுக்கடுத்து நம்ம ரன்னிங் ஒயரை முடிச்சு போட்டு வச்சுக்கிடலாம். மேலேயும் கீழேயும் கரெக்டாக இருக்கணும். இந்த ப்ளூ ஒயர் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கிடுங்க. நம்ம ஒவ்வொரு ஒயரையும் பின்னி முடித்து நம்ம இதே மாதிரி செக் பண்ணணும். அதுக்கப்புறம் ரெண்டாவது நம்ம சிவன்கண் நாட் போடணும். மடித்து இதே மாதிரி வச்சுக்கிடுங்க. ரன்னிங் ஒயரை இதே மாதிரி எஸ் மாதிரி சுற்றி இந்த மடிப்பில் சொருகணும். சொருகிய ப்ளூ ஒயரை கீழ் நோக்கி இழுத்து திரும்பி இருக்கிற ஒயரை இடது பக்கமாக இருக்கிற சாண்டல் மடிப்பில் சொருகிறணும். இதுதான் சிவன்கண் நாட். உங்களுக்கு சிவன்கண் நாட் துண்டு ஒயரில் போட்டு பாருங்கள். நான் தனியாக வீடியோ போட்டிருக்கேன். அதில் நான் தெளிவாக சொல்லி கொடுத்துருக்குறேன். அதை பார்த்து நீங்கள் சிவன்கண் நாட் போட கற்றுக்கிடுங்க தெரியாதவங்க. அதுக்கடுத்து நம்ம சாதாரண முடிச்சு போடணும். நான் சாண்டல் ரன்னிங் ஒயர்லேயே பன்னெண்டு ஒயரையும் நான் ஜாயின் பண்ண போகிறேன். அதுக்கடுத்து நம்ம சிவன்கண் நாட் போடணும். ப்ளூ ஒயரை மடித்து கரெக்டாக மடித்து இதே மாதிரி அடியில் வச்சுக்கிடுங்க. ஃபஸ்ட்டு திரும்பி இருக்கணும். அதுக்கப்புறம் எஸ் மாதிரி சாண்டல் ஒயரை சுற்றி இந்த மடிப்பில் விட்டு கீழ் நோக்கி இருக்கிற ஒயரை இந்த இடது பக்கமாக இருக்கிற மடிப்பில் விட்டு நம்ம டைட் பண்ணிடணும். இதுதான் சிவன்கண் நாட். ஒரு சிவன்கண் நாட், ஒரு நார்மல் not, இப்படியே மாறி மாறி போடணும். அதுக்கடுத்து சிவன்கண் நாட் அடி பக்கமாக வைக்கணும். அதுக்கப்புறம் இதே மாதிரி மடித்து இந்த மடிப்பில் சொருகிறணும். சொருகி கீழ் நோக்கி திரும்பி இருக்கிற ஒயரை நம்ம மேல் நோக்கி டைட் பண்ணிடணும். இப்படியே தான் ஒவ்வொரு முடிச்சும் போடணும். நான் பன்னெண்டு ஒயரையும் இதே மாதிரி நான் சேர்க்குறேன். நான் இதே மாதிரி ரெண்டு ரோல் நாலு ரோல் கூடையெல்லாம் நான் போட்டிருக்கேன்.
இதுலேயே எல்லாத்தையும் பன்னெண்டு ஒயரையும் நான் பின்னிட்டு ரன்னிங் ஒயரை இடது பக்கமாக விட்டுருக்க ரன்னிங் ஒயரை அளந்து கட் பண்ணியாச்சு. நீங்கள் அதுலேயும் முடிச்சு போட்டு வச்சுக்கிடுங்க. அதுக்கடுத்து ரெண்டாவது லைனும் நான் சாண்டலில் தான் போட போகிறேன். பன்னெண்டு நாட் நான் சேர்த்துருக்குறேன். அதுக்கடுத்து அதே அளவு அளந்துக்கிடுங்க. இப்போ ரெண்டாவது லைன் ஃபஸ்ட்டு நம்ம சாதாரண முடிச்சு போட்டிருக்கோம். இப்போ ரெண்டாவது நாம் சிவன்கண் நாட் போடணும். அதே ஃபஸ்ட்டு ஒயரை இதே மாதிரி மடிச்சுக்கிடுங்க. அதுக்கப்புறம் ரன்னிங் ஒயரை இதே மாதிரி மேல் நோக்கி வைக்கணும். வச்சு இதை எஸ் மாதிரி இதே மாதிரி சுற்றி இந்த மடிப்பில் சொருகிறணும். சொருகி இந்த இடது பக்கமாக இருக்கிற ஒயரில் மடிப்பில் சொருகி டைட் பண்ணிடணும். இது வந்து சிவன்கண் நாட். நம்ம முதல்ல சாதாரண நாட் போட்டோம். இப்போ வந்து நம்ம சிவன்கண் நாட் போட்டால் தான் இது கரெக்டாக வரும். அதுக்கப்புறம் சிவன்கண் நாட் வர்றதுனால நம்ம சாதாரண முடிச்சு போடணும். நான் இதில் வந்து மூணைகால் அடியில் பன்னெண்டு ஒயர் எடுத்தேன். நான் ஏற்கனவே கூட பின்னிட்டு மீதி இந்த ஒயரில் நான் பின்னிருக்கேன். நீங்கள் ஒரு ரோல் வாங்கினா கூட இந்த மாதிரி கூடைகள் வந்து ஒரு மூணு போடலாம். கிஃப்ட் கூடையாக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். குழந்தைகளுக்கும் இந்த மாதிரி பின்னி கொடுக்கலாம். இப்படியே தான் ஒவ்வொரு லைனாக போடணும். இது நவராத்திரி கிஃப்ட் பேஸ்கெட்டாக யூஸ் பண்ணலாம். இதே மாதிரி நீங்கள் மொத்தமாக பின்னி கூட வர்றவங்களுக்கு நம்ம கிஃப்டாக கொடுக்கலாம். இப்போ நான் அஞ்சு லைன் போட்டிருக்கேன். நடுவில் முடிச்சு போட்டு மேலே ரெண்டு, அடிபாகம் ரெண்டு லைன் போட்டிருக்கேன். இப்போ வந்து நம்ம கார்னர் திருப்ப போகிறோம். ஃபஸ்ட்டு ஒரு நாலு இன்ச்சு விட்டுக்கிடுங்க. ஃபஸ்ட்டு நம்ம சிவன் கண் நாட் போட போகிறோம். இதை வச்சு நம்ம சுற்றிலும் பின்ன போகிறோம். சாண்டல் ரன்னிங் ஒயர் வச்சு நம்ம கார்னர் திருப்பலாம். ஒரு நாலு இன்ச் அளவுக்கு விட்டுக்கிடுங்க. இதை வந்து உள்ளே சொருகிடணும். ஃபஸ்ட்டு சாண்டல் நம்ம நாலு இன்ச்சு விட்டதை நம்ம உள்ளே சொருகிடலாம். இந்த ஒயரை நம்ம உள்ளே சொருகிடலாம். இப்படியே தான் ஒவ்வொரு ஒரு சிவன் கண் நாட், ஒரு நார்மல் not, இப்படியே தான் சுற்றி பின்னிட்டு நான் கார்னர் திருப்பும்போது உங்களுக்கு காட்டுறேன்.
சின்ன குடையாக இருக்கிறதுனால கேமராவுக்கு காட்டி பின்று பின்னுறது கொஞ்சம் சிரமமாக தான் இருக்குது. அதுக்கடுத்து நம்ம கார்னர் திருப்புறது எப்படின்னு காட்டுறேன். இப்போ வந்து நார்மல் not வருது, அதுக்கப்புறம் சிவன்கண் நாட் வருது. இது இடையில வந்து ஒரு ஒயர் சொருகுனா தான் கரெக்டாக வரும். இப்போ சாண்டல் ஒயரை நம்ம பக்கத்தில் இருக்கிற ஒயரை அளந்து நம்ம சொருகிட்டோம். அதுக்கடுத்து இந்த சொருகின ஒயரில் நம்ம ஒரு முடிச்சு போடலாம். இதில் வந்து நம்ம சிவன்கண் நாட் போடுவோம். இதுதான் ஃபஸ்ட்டு கார்னர். இப்படி நீங்கள் சொருகும்போது உங்களுக்கு டிசைன் கரெக்டாக வரும், அந்த ஹோலும் கரெக்டாக இருக்கும். நீங்கள் அப்படியே பின்னும்போது கொஞ்சம் ஹோல் வித்தியாசமாக இருக்கும். நான் ரெண்டு மூணு லைன் போன உடனே கரெக்டாக வரும். நான் உங்களுக்கு இது ஒயர் சொருகி நான் பின்னி காட்டுறேன். இப்போ நம்ம சொருகுன ஒயரில் ஒரு சிவன்கண் நாட் போட்டுட்டோம். அதுக்கடுத்து இருக்கிற சிவன்கண் நாட்டில் நம்ம நார்மல் not போடணும். இந்த பகுதியை மட்டும் கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஈஸியாக கார்னர் திருப்பிடலாம். இந்த கார்னர் திருப்பும்போது டைட்டாகவே போட்டுக்கிட்டு வாங்க. இதை ஃபுல்லாக நீங்கள் எக்ஸ்ட்ரா ஒயரை சொருகிடலாம். ஒரு சிவன்கண் நாட், ஒரு நார்மல் not, இப்படியே தான் நம்ம பின்னி கொண்டு வரப்போகிறோம். பக்கத்தில் எப்படி வருதோ அதே மாதிரி நீங்கள் சொருகிக்கிடுங்க. உங்களுக்கு இந்த மாதிரி ஒயர்ஸ், பாசி, டியூப் தேவைப்பட்டால் என்னோடய வாட்ஸ்அப் நம்பரை சாட் பண்ணி கேளுங்க. என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் தொண்ணூற்றி மூணு நாற்பத்தி ரெண்டு எழுபத்தி ரெண்டு ஐம்பத்தி ஒன்பது முப்பத்தஞ்சு. இந்த நம்பரில் நீங்கள் சாட் பண்ணிங்கன்னா நான் ஒயரோட ரேட்டு, கொரியர் எப்படி அனுப்புறது அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். கேஷ் ஆன் டெலிவரி ஆப்ஷன் கிடையாது. இப்போ வந்து இந்த பக்கம் ஒரு ஒயர் சொருகணும். இதில் வந்து நம்ம ப்ளூ ஒயரை சொருகுனா தான் கரெக்டாக இருக்கும். இதில் வந்து இந்த ப்ளூ ஒயர் அளந்து அதை விட கொஞ்சம் சொருகிறதுக்கு கொஞ்சம் அதிகமாக அளந்து நான் ப்ளூ ஒயரை சொருகிறேன். இதை விட கொஞ்சம் சொருகிறதுக்கு ஒரு நாலு இன்ச் அளவு அதிகமாக ஒரு நாலு முடிச்சில் நான் சொருகிடுறேன்.
இப்போ சொருகியாச்சு. சொருகின ஒயரில் நம்ம சிவன்கண் நாட் போடணும். இதே மாதிரி மடிச்சுக்கிடுங்க. இப்போ சாதாரண நாட் சாண்டலில் வருது. அதுக்கடுத்து நம்ம ப்ளூ ஒயரை சொருகி சிவன்கண் நாட் போடுறோம். இப்போ ஒரு பக்கமாக ஒரு சாண்டலும் ஒரு ப்ளூவும் சொருகி இருக்கிறேன். சொருகிட்டு அப்படியே பின்னி நம்ம மூணாவது கார்னர் திருப்ப போகிறோம். மூணாவது கார்னரும் நான் சாண்டல் ஒயரை தான் சொருக போகிறேன். இதில் வந்து நான் மூணு ஒயர் தான் நான் சொருகி இருக்கிறேன். ஒரு பக்கம் சாண்டல், ஒரு பக்கம் ப்ளூ, அதுக்கடுத்து இன்னொரு வலது பக்கம் ஒரு சாண்டல் சொருகி நம்ம பின்னணும். நீங்கள் பின்னும்போதே உங்களுக்கு தெரியும். அதுக்கடுத்து சிவன்கண் நாட்டுக்கு அடுத்து நார்மல் not வரும். இப்போ இதில் வந்து ஒரு சாண்டல் சொருகி இருக்கிறேன். இது வந்து மூணாவது லைன். மூணாவது லைனில் ஒரு சாண்டல் சொருகிட்டு நாலாவது லைனில் நான் சொருகலை, நாலாவது மூலையில் நான் சொருகலை. ஏன்னா அது கரெக்டாக வந்துச்சு. அதனால் இந்த பேஸ்கெட்டுக்கு மூணு ஒயர் தான் நான் சொருகியிருக்கிறேன். ரெண்டு சாண்டல் ஒரு ப்ளூ. நீங்கள் இதே அளவு எடுத்து பின்னும்போது உங்களுக்கு பின்னும்போதே புரியும். இப்போ இதில் ஆறு நாட் வந்திருக்கு. சாண்டலில் ஆறு நாட் வந்திருக்கு. அதே மாதிரி ரெண்டு பக்கமும் அதே மாதிரி ஆறு நாட் வரணும். அதனால தான் நான் ஒரு பக்கம் மட்டும் ப்ளூ சொருகினேன். இதே மாதிரி சுற்றிலும் நம்ம பின்னணும். நான் சாண்டல் ஒயரை வச்சு நான் பின்னி கொண்டு வர்றேன். இந்த பக்கமும் ஆறு நாட் வந்திருக்கு. அதே மாதிரி இன்னொரு பக்கமும் ஆறு நாட் வந்திருக்கு. அதனால் ஒரே அளவாக வரும். நான் எணிப்படி நாட் போடாமல் தான் இந்த பேஸ்கெட் பின்னுறேன். ஏன்னா இந்த சிவன்கண் நாட் பின்ன தெரியாதவங்களுக்காக நான் பின்னி காட்டுறேன். அதனால் எணிப்படி நாட் போடலை. உங்களுக்கு சிவன்கண் நாட் எப்படி போடுறதுங்கிறது தனியாக வீடியோ போட்டிருக்கேன். அதோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரேன். அதை பார்த்து நீங்கள் போட்டுக்கிடுங்க. ஃபஸ்ட்டு அடிப்போடு மட்டும் கொஞ்சம் இதாக இருக்கும். அதுக்கப்புறம் ரெண்டாவது லைன் மூணாவது லைன் ஈஸியாக போட்டுடலாம். அதுக்கப்புறம் மேலே கூடைய வளர்க்குறது கூட ஈஸியாக நம்ம பின்னி கொண்டு வந்துடலாம். இங்கே சின்ன சின்ன துண்டு ஒயர் இருந்தால் அதில் வந்து சிவன்கண் நாட் போட்டு பாருங்கள்.
இப்போ இந்த ஒயரை வச்சு நான் ஒரு மூணு லைன் பின்னிட்டேன். அதுக்கடுத்து ஃபுல்லாக இதே மாதிரியே பின்னியாச்சு. எட்டு லைன் பின்னிருக்கிறேன். ரெண்டு பக்கமும் கரெக்டாக வரணும். இப்போ ரன்னிங் ஒயரையும் கட் பண்ணியாச்சு. கட் பண்ணிவிட்டு நம்ம மூணாவது நாட்டில் நம்ம சொருகிடலாம். நான் சொருகிட்டு உங்களுக்கு காட்டுறேன். இப்போ பாருங்கள், சொருகிட்டேன். சொருகிட்டு அடி பாகத்தில் உள்ள வேஸ்ட்டாக உள்ள ஒயரை கட் பண்ணியாச்சு. நல்லா பார்க்குறதுக்கு கூட நல்லா அழகாக இருக்குது, குட்டியாக. நான் கைப்பிடி எப்படி போடுறது அப்படிங்கிறதையும் உங்களுக்கு காட்டுறேன். இந்த கைப்பிடிக்கு நான் ப்ளூ கலர் ஒயர் எடுத்திருக்கிறேன். எட்டு அடியில் ரெண்டு ஒயர் எடுத்திருக்கிறேன். இதில் நம்ம நார்மல் நாட்டு கைப்பிடி தான் போட போகிறோம். இப்போ இந்த ரெண்டு ஒயரையும் சரிசமமாக மடித்து ஒரு நார்மல் not போடணும். இது கைப்பிடி போட தெரியாதவங்க கூட இந்த மாதிரி கைப்பிடி ஈஸியாக பின்னிடலாம். நார்மல் not போட தெரிஞ்சாலே போதும். இப்போ ஒரு நாட் போட்டிருக்கேன். அதுக்கடுத்து இந்த குடையை திருப்பிடலாம். திருப்பி இந்த ரெண்டு கிராஸாக இருக்கிறதையும் டைட்டாக ஒரு நாட் போடணும். ஃபஸ்ட்டு not வந்து டைட்டாக போட்டுக்கிடுங்க. இப்போ ரெண்டு நாட் போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் இந்த கிராஸாக இருக்கிறத ரெண்டை இதை மடிச்சுக்கிடுங்க. இன்னொன்று பக்கத்தில் கிராஸாக வரும், அதையும் சேர்த்து ஒரு நாட் போடலாம். இது திருப்பி திருப்பி தான் போடணும். கூடயே திருப்பி திருப்பி போட வேண்டியது இருக்கும். அதுக்கடுத்து இந்த ரெண்டு கிராஸாக இருக்கிறது, இது நம்ம பூஜை குடைக்கெல்லாம் இந்த மாதிரி கைப்பிடி போட்டிருக்கோம். மூணு ஒயரில் கூட நான் போட்டிருக்கேன். இது வந்து ரெண்டு ஒயரில், இது சின்ன கூடை அதனால் ரெண்டு ஒயரில் போடுறேன். இந்த கைப்பிடி நல்லா கனமாக தான் இருக்கும். இப்படி திருப்பி திருப்பி போடணும், ஒரே பக்கமாக வச்சு போட முடியாது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பெல் ஐக்கானை டச் பண்ணுங்கள், அது பிளாக்காக மாறும். அதில் ஆளுங்கிற ஆப்ஷன் வரும். அதை டச் பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோஸ் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு உடனுக்குடனே வரும். என்னோடய வீடியோஸை நீங்கள் முதல்லையே பார்க்கலாம். அதுக்கடுத்து இந்த ரெண்டு கிராஸாக வர்றதில் தான் முடிச்சு போடணும், நேராக இருக்கிறதுல முடிச்சு போடக்கூடாது. இப்போ இந்த மாதிரியே பின்னணும். லாஸ்ட் வர எந்த அளவு ஒயர் இருக்கோ அந்த அளவு பின்னிக்கிடுங்க. இந்த மாதிரி டிசைன் இருக்கும். நான் ஒரே கைப்பிடியாக இந்த குடைக்கு போடுறேன். நீங்கள் ரெண்டு கைப்பிடியாக கூட போட்டுக்கிடலாம்.
நான் எட்டு அடியில் ரெண்டு ஒயர் எடுத்து பின்னுறேன். நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச கலர் எடுத்துக்கிடுங்க. இதே மாதிரி ஃபுல்லாக பின்னிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ ஃபுல்லாக பின்னி நான் சொருகிட்டேன். ரெண்டு பக்கமும் நடுவில் ரெண்டாவது நாட்டில் நான் சொருகியிருக்கிறேன். ஜஸ்ட் கைப்பிடியும் ஸ்ட்ராங்காக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் பின்னி பாருங்கள். Thanks for வாட்சிங்.